இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவார்த்தை இமை என்கின்ற இந்த அருமையான யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். விவிலியம் இறை வார்த்தையை அடிப்படையாக கொண்டு குடும்ப சூழலுக்கு தகுந்தாற்போல உளவியல் கருத்துக்களோடு சமூக ரீதியிலே நல்ல அருமையான விளக்கங்களோடு தரப்படுகின்ற இந்த இருபது நிமிட காணொளிகளை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கண்டு மகிழலாம். உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யலாம். அதே போல் இது ஒரு நற்செய்தி பணிக்காக மட்டுமே இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆண்டவருடைய நற்செய்தி பணியை செய்ய நாம் எல்லோரும் அழைக்கப்படுகிறோம் என்ற உணர்வோடு இந்த செய்திகளை நாம் கேட்போம். இதை பிறருக்கு பகிர்ந்து கொள்வோம். நாமும் நற்செய்தியாளர்களாக, நற்செய்தி பணியாளர்களாக மாறுவோம். டேனியல் வெப்ஸ்டர் என்பவர் அமெரிக்காவிலே ஒரு தலைசிறந்த வழக்கறிஞர், அரசியல் தலைவர். அவருடைய நற்பண்புகள், அவருடைய நேர்த்தியான குணம் இவைகளெல்லாம் வியக்க வைத்தது. பேட்டியாளர்கள் ஒரு முறை வந்து அவரை பேட்டி காண்பதற்காக வந்தார்கள். உங்களுடைய சிறப்பான முன்னேற்றத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த விவிலியத்தை எடுத்து இதுதான் என் வெற்றிக்கு காரணம், என் எல்லாவற்றிற்கும் என்னுடைய நற்பண்புகளுக்கு காரணம் இதுதான் என்று சொன்னார். தொடர்ந்து சொன்னார், என்னுடைய தாய், என்னுடைய அம்மா சிறு வயதிலிருந்தே இந்த விவிலியத்தை வாசிக்க கற்றுக் கொடுத்தார். இறைவார்த்தையை வாசித்து தியானிக்க எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை நான் பழக ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் நான் வேலையை தொடங்குவதற்கு முன்னால் இந்த இறைவார்த்தையை வாசிப்பது அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய வேலைக்கு அது ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே நான் இன்று அரசியல் தளத்திலும் சரி, என்னுடைய வழக்கு உரைஞராக இருக்கக்கூடிய அந்த பணியிலும் சரி, நான் சிறப்பாக வெற்றியையும் நற்பண்புள்ளவனாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இந்த இறை வார்த்தை என்று சொன்னாராம். ஆம், அன்புக்குரியவர்களே, எபிரேயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்,
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது.
கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, உயிரான ஒரு வார்த்தை. இரு பக்கம் வெட்டக்கூடிய வாளினும் ஒரு மேன்மையானது, ஆன்மாவையும் எலும்பு மஜ்ஜையும் அது ஊடுருவி செல்லக்கூடியதாக அது இருக்கிறது. அப்போ இறை வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. இப்போ நாம் உதாரணமாக நம்ம மனுஷ வார்த்தைகளை எடுத்துக்கொள்வோமே. நல்லா இருக்கிறியா? ஆ, நல்லா இருக்கிறேன். நல்லா சுகமாக உடல் சுகத்தோடு இருக்கிறியா? ஆ, நல்லா இருக்கிறேன். அப்போ மனுஷனுடைய வார்த்தைகள் அதை விட மேலானது, உயர்ந்தது கடவுளுடைய வார்த்தை.
மூன்று யோவான் ஒன்று இரண்டிலே நாம் பார்க்கிறோம், நீ எல்லாவற்றிலும் உடல் ஆன்ம சுகத்தோடு நலமாக வளமாக வாழ்க வேண்டும் என்று உங்களுக்காக வாழ்த்துகிறேன். இது கடவுளுடைய வார்த்தை. அப்போ நாம் இதை வார்த்தை சொல்கிறதுக்கும் இந்த இறை வார்த்தையை சொல்கிறதுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கிறது மக்களே. அதனால் இறை வார்த்தை அவ்வளோ ஆற்றல் வாய்ந்தது. அதே போல் ஒரு நபர் சுகமில்லாமல் இருக்கிறார், அவரை சந்திக்க நாம் செல்லுகிறோம். சரிம்மா, உங்களுடைய நோய் நொடிகள்லாம் சுகமாயிரும், கவலைப்படாதீங்க, நீங்கள் மீண்டும் எழுந்து உங்களுடைய பணிகளை திரும்ப செய்வீர்கள் அப்படின்னு நாம் பேசிகிட்டு இருக்கோம். அவர் ஆறுதலாக சொல்கிறோம். அதற்கும் ஆண்டவருடைய வார்த்தை, இந்த விவிலியத்தை, இந்த இறை வார்த்தையை நாம் சொல்கிறதுக்கு எவ்வளோ வேறுபாடு இருக்கிறது. மத்தேயு எட்டு எட்டிலே நாம் பார்க்கிறோம், ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியன் சுகம் பெறுவான். சாலமோன் ஞானம் பதினாறு பனிரெண்டிலே நாம் பார்க்கிறோம், பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை, ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு நலம் அளித்தது. எனவே ஆண்டவர் சுகப்படுத்துகின்ற ஆண்டவர். எனவே இந்த ஆண்டவருடைய வார்த்தையை, நானே உனக்கு சுகம் தருவேன், நானே உன்னை சுகமாக்கும் ஆண்டவர் என்று பல இடங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த வார்த்தை வல்லமையானது. அதே போல பல்வேறு காலகட்டங்களிலே நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, ஒரு திருமண நிகழ்வு நடக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்போ நாம் வாழ்த்துகிறோம் மணமக்களை, வாழ்க வாழ்க, நீடூடி வாழ்க என்று வாழ்த்துகிறோம். அதை விட ஆண்டவருடைய வார்த்தை இன்னும் அதிகமாக ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது. திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்து, ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக, உன் வாழ்நாளெல்லாம் நல்வாழ்வின் நலன்களை காணும்படி செய்வாராக. இது எப்படி இருக்கு? நம்ம வார்த்தைக்கும் கட மனு கடவுளுடைய வார்த்தைக்கு எவ்வளோ உயிர் இருக்குது, எவ்வளோ வல்லமை இருக்குது. நம்ம கடவுளுடைய வார்த்தையை பயன்படுத்துகிறோமா? எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுள் வார்த்தை நம்ம பயன்படுத்துறதே இல்லை, நம்ம வாசிக்கிறது இல்லை, நம்ம அதை தியானிக்கிறது இல்லை, நம்ம அதை பயன்படுத்துறதே இல்லை. அதனால தான் நமக்கு அதனுடைய வல்லமை தெரியல, அதனுடைய ஆற்றல் தெரியல, அதனுடைய உயிர் தன்மை நமக்கு இன்னும் தெரியல அன்புக்குரியவர்களே. எனவே விவிலியம், இறை வார்த்தையை நாம் வாசிக்கணும், அதை பயன்படுத்தணும், நம்ம நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் ஒரு பெரிய நற்செய்தி அறிவிப்பு பணி. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் இயேசுனுடைய முப்பெரும் பணிகளில் பங்கெடுக்கிறோம். போதிக்கும் பணி, வழிநடத்தும் பணி, அர்ச்சிக்கும் பணி. எனவே நாம் இதெல்லாம் செய்கிறோமா? கிறிஸ்மா தைலம் பூசப்படுவதன் மூலமாக பொது குருத்துவத்திலே பங்கெடுக்கிறோம். எனவே ஒரு சில வார்த்தைகளை படிக்கிறோம், நாம் தேர்வுக்காக படிக்கிறோம், விவிலியத்தை விவிலிய வினா விடைக்காக தயார் செய்கிறோம். அது ஒரு அந்த ஒரு தேர்வுக்காக போட்டிக்காக மட்டும் நின்று விடுகிறது. வாழ்க்கைக்காக படியுங்கள். ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த நற்செய்திக்காக, நற்செய்தி பணியை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் படித்து நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் இறைவார்த்தை அன்புக்குரியவர்களே. எனவே அது ஆற்றல் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது.
அதே போல் இன்னும் நாம் நிறைய நிகழ்வுகள், நாம் நண்பர்களை சந்திக்கிறோம், நிறைய நிகழ்வுகளில் பார்க்கலாம். வியாபாரம், வியாபாரத்தில் எனக்கு ரொம்ப டல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறார். அப்போ சரி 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 கவலைப்படாத, நீ அடுத்த வேலை செய், இந்த வேலை செய், இப்படி மாற்றிப்பார். அப்படி சொல்கிறத விட ஆண்டோடைய வார்த்தையை நாம் எடுத்து கொடுக்கலாமே. இணைச்சட்டம் பதினைந்து பத்து, இதோ நீ கையிடும் எல்லா வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அதே போல் யோசுவா ஒன்று எட்டு ஒன்பது, நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய், நான் என்று முன்னோடு இருப்பேன். பாருங்க, திருப்பாடல் ஒன்று மூன்றில் நாம் பார்க்குறோம், நீ செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவாய். அப்போது நாம் சாதாரணமாக சொல்கிறதுக்கும் ஆண்டோடைய வார்த்தை சொல்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதிலிருந்து அவங்க தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். குடும்பங்களை எடுத்துக்கொள்வோம். கணவன் மனைவி, சிறு பிள்ளைகள், குடும்பத்தில் பிரச்சனை. இன்றைக்கி ஏராளமான குடும்பங்களிலே பாரம், மனக்காயங்கள், கருத்து வேறுபாடுகள், பிரிந்த குடும்பங்கள் நிறைய இருக்கிறது. அப்போ நம்ம குடும்பங்களுக்கு எவ்வளோ அழகாக நாம் இன்றைய ஆண்டோடைய வார்த்தை சொல்லி ஜெபிக்கலாமே. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு, இதோ உன் வீட்டிற்குள் அமைதி நிலவுவதாக, உன் இல்லத்திற்குள் நல்வாழ்வு தங்குவதாக. எனவே ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சாந்தம், பொறுமை, மன்னிப்பு அலங்கரிக்கலாமே. திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று பத்து, தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள். எனவே நமது குடும்பத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம். லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், இன்று முதல் உன் வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இன்று முதல் உன் வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. அன்புக்குரியவர்களே, அவ்வளவு சக்தியானது ஆண்டவருடைய வார்த்தை. எனவே இதை நாம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்துவோம். நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை, இறைவார்த்தையினுடைய வல்லமை மேன்மை பாருங்கள். நாம் தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பாடல் பத்தொன்பது ஏழு எட்டு,
ஆண்டவரின் திரு திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை முறை நம்பத்தக்கது. எளியவர்க்கு அது ஞானம் அளிக்கிறது.
ஆண்டவருடைய வார்த்தை நாம் பார்க்கும் பொழுது அது புத்துயிர் அளிக்கிறது. ஆண்டவருடைய திருச்சட்டம் அது நமக்கு எல்லா விதத்திலும் ஒரு சிறப்பானதாக இருக்கிறது. அது ஞானத்தை கொடுக்கிறது என்று நாம் பார்த்தோம். திருப்பாடல் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்,
ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுவர். அவரது சட்டத்தைப் பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவருடைய வார்த்தை இரவும் பகலும் நாம் சிந்திக்கும் பொழுது
அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் இருப்பார்.
அவர் நீடோரோடு நடப்பட்ட மரம் போல இருப்பார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நீரோடையோர நடப்பட்ட மரம் பசுமையாக எப்பொழுதும் இருக்கும். ம்
பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாக
பருவ காலத்தில் கனிதன்று என்றும் பசுமையாக அவர் இருப்பார். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் படிக்கும் பொழுது, நாம் தியானிக்கும் பொழுது, இரவும் பகலும் படிக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவராக மாறுகிறோம், பசுமையாக நாம் இருக்கின்றோம்.
அம்ம அம்மரத்திற்கு ஒப்பாவார்.
சரி, திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்று இரண்டு, திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்று இரண்டிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக நாம் மாறுகிறோம். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது இருபத்தி நான்கு,
ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இன்பம் தருகிறது, மகிழ்ச்சி தருகிறது. ஆ
அவையே எனக்கு அறிவுரையாளர்.
அதுதான் நமக்கு அறிவுரையாளர். நம்ம மனுஷர்கள்ட்ட அறிவுரை கேட்கிறோம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு ஒரு பெரிய அறிவுரையாளர். அதை விட வேற என்ன வேணும்? கஷ்டத்தில் இருக்கிறோம், இல்லை குழப்பத்தில் இருக்கிறோம், எந்த வேலையை செய்கிறது, என்ன படிப்பை மேற்கொள்கிறது, பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு யார் இருக்கிறா அப்படிலாம் நாம் நொந்து போகும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அறிவுரையாளராக இருக்கிறது. ஆ தொடர்ந்து வாசிங்க.
என் கா காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
சரி, ஆ நூற்றி மூன்றாவது வசனத்தில் நாம் பார்க்குறோம். திருப்பாடல் நூற்றி பத்தொம்போது நூற்றி நூற்றி ஐந்தாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், என் காலடிக்கு உன் வாக்கே விளக்கு. ஆ
என் பாதைக்கு ஒளியும்.
என் பாதைக்கு ஒளியும் அதுவே. நம்ம எந்த பாதையில் நடக்கணும், நம்மளுடைய நாம் சரியான பாதையில் நான் போகிறேன்னா என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் பாதை எப்படி இருக்குது. அப்போ ஆண்டோடைய வார்த்தையின்படி நம்ம நடந்தால்தான் நம்ம நேரிய பாதையில் செல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர்கிட்ட நம்ம பிரிந்து செஞ்சிட்டோம், அவருடைய வார்த்தையை விட்டு நம்ம ரொம்ப தூரம் போக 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 நாம் தீய இந்த உலக நாட்டங்களுக்கு, தீய இச்சைகளுக்கு அடிமையாக அடிமையாக நமது வாழ்க்கையை நமது தொலைத்து சொல்லிவிடுவோம். எனவே நமது பாதை நேரியதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இறைவார்த்தையை தியானிக்க வேண்டும். அதே போல் நூற்றி மூன்றாவது வசனம், திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்று,
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. என் வாக்கும்
ஆண்டவருடைய வார்த்தைகள் எத்தனை இனிமையாக இருக்கிறது. ஆ
தே தேனி தேனினும் இனிமை இனிமையானவை.
தேனினும் இனிமையாக இருக்கிறது ஆண்டவருடைய வார்த்தைகள். பாருங்க, இவ்வளோ அருமையாக இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள். எசாயா ஐம்பத்தி ஐந்து பத்திலே நாம் தியானிக்கின்றோம், மழை வானத்திலிருந்து கீழே வந்துவிட்டால், வெளியே வந்துவிட்டால் அது நிலத்தை நனைத்து பயிர் செடிகளை விளைவித்து பயன் கொடுக்கிறது. அது பயன் கொடுக்காமல் திரும்பி போகாது. அதே போல் என்னுடைய சொற்களும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை வெளியே வந்துட்டுனா அது கண்டிப்பாக அது பலனை பயனை தந்துவிட்டு தான் அது திரும்பச் செல்லும். அது வெறுமனே திரும்பிச் செல்லாது. அந்த அளவுக்கு ஆண்டவருடைய ஆர் வார்த்தை மேன்மையானது, வல்லமையானது. அன்புக்குரியவர்களே, யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனம், யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள், மனுஷர்கிட்ட இருக்கக்கூடிய வார்த்தைகள் வாழ்வு தரக்கூடியதில்லை. பணத்திற்காக சுயநலத்திற்காக மாறக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று. ஆக மனிதனுடைய வாசல் மாறக்கூடியது. ஆனால் ஆண்டவரே உமது வார்த்தை மாறாது. வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தை யாரிடம் செல்வோம் உம்மிடமே இருக்கிறது. யோவான் ஒன்று ஒன்று,
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது,
அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது.
அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது,
அவ்வாக்கு க கடவுளாயும் இருந்தது.
கடவுளாயும் இருந்தது. அப்போ தொடக்கத்திலே கடவுள் ஒளி உண்டாகுக, பூமி விலங்குகள் உண்டாகுக, செடி கொடிகள் உண்டாகுக என்று அப்போ வார்த்தையால் உலகத்தை படைக்கிறார். தொடக்கத்தில் இந்த வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாயும் இருந்தது. அதைத்தான் யோவான் ஒன்று பதினாலில் பார்க்கிறோம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், தொடக்கம் முதல் வாழ்வும் முதல் இருந்த வாழ்வு தரும் வார்த்தை, வாழ்வு தரும் வார்த்தை, அந்த வாக்கு நாங்கள் கேட்டோம், அதை கண்டோம், அதை தொட்டுணர்ந்தோம். அப்போ தொடக்கம் முதல் இருந்த வாழ்வு தரும் வார்த்தை, அதை பார்த்தோம், அதை தொட்டுணர்ந்தோம். அதான் இயேசு கிறிஸ்து. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள பகுதியிலே நாம் தியானிக்கும் போது, கற்பாறை மீது கட்டப்பட்ட வீடு அழியாமல் உறுதியாக இருக்கிறது. அதே போல் ஆண்டவருடைய வார்த்தை மீது கட்டப்பட்ட ஒரு குடும்பம், ஒரு மனுஷனுடைய வாழ்வு மிகவும் உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கிறது என்பதை அது நமக்கு தெரியப்படுத்துகிறது. லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தை களை வார்த்தைகளை நீர் நம் நம்பவில்லை.
சக்கரியாவுக்கு ஆண்டவர் வார்த்தை சொல்கிறார், வயதான காலத்தில் உனக்கு குழந்தை பிறக்கும் என்று. ஆனால் சக்கரியா அதை நம்பவில்லை. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை நம்பவில்லை. அதனால் என்ன நடக்குது வாசிங்க.
ஆதலாம் ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்ற
பேச்சற்றவராக இருப்பீர். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சக்கரியா நம்பல, அதனால் அவர் பேச்சற்றவராக இருக்கிறார். அதே போல் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினார் யாரு? லூக்கா ஒன்று முப்பத்தெட்டு நாம் பார்க்குறோம். அன்னை மரியாள் நம்பினாங்க. அன்னை மரியாள், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும் என்று அன்னை மரியாள் அந்த வார்த்தையை நம்பினார். அதனால் மீட்பரை பெற்றால் நமக்கு மீட்பு கிடைத்திருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டுடைய வார்த்தை மிக மிக வல்லமையானது, அதிசயமானது, ஆற்றல் நிறைந்தது. திருப்பாடல் பத்தொன்பது ஏழு எட்டில் நம்ம பார்க்குறோம், ஆண்டுடைய வார்த்தைகள் உண்மையானவை, ஆண்டுடைய வார்த்தைகள் சரியானவை. நம்ம வார்த்தைகள்லாம் சரி தவறு இருக்கலாம், தவறாக இருக்கலாம். ஆனால் ஆண்டுடைய வார்த்தை சரியானது, ஆண்டுடைய வார்த்தை உண்மையானது. மனுஷனுடைய வார்த்தை பொய், போலிகள், இன்னைக்கு நிறைய பொய். ஆனால் கடவுளுடைய வார்த்தை தான் உண்மையாக, நேர்மையாக, நமக்கு அது என்றுமே மாறாமல் நம்மை வழிநடத்தக்கூடிய பாதையாக இருக்கிறது, நல்ல ஒரு அறிவுரையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வார்த்தையை நாம் வெறுமனே மனப்பாடத்திற்காகவோ இல்லை மற்ற காரியங்களுக்காக, போட்டிக்காக, விவிலிய வினாவிடைக்காக நாம் அதை தயாரித்து வாசிக்காமல் நாம் வாழ்வுக்காக வாசிப்போம்.
அது உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்த, அதை நாலு பேருக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த வார்த்தையை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற மனநிலையோடு தியானிப்போம். அதை நாம் அதிகமாக அதிகமாக நாம் பயன்படுத்துவோம். இந்த ஆண்டுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் அன்னை மரியாள், அதனால்தான் நமக்கு மீட்பு கிடைத்தது. ஆண்டவர் இயேசுவை தந்தால். சாதாரண ஒரு பெண், எங்கிருந்தோ அந்த வார்த்தை, ஆனால் அது கடவுளுடைய வார்த்தையாக நம்பினார், ஏற்றுக்கொண்டார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அந்த தாய் வார்த்தையினுடைய ஒரு வல்லவராக, இறைவாக்கினராக இருக்கிறார். எனவே அந்த தாய்க்கு நாம் நன்றி செலுத்துவோம். அந்த தாயை நமக்கு பாதுகாவலராக கொடுத்திருக்கிறார். இந்த தாய் அவருடைய பிள்ளை மகன் இயேசு கிறிஸ்து. இந்த இரண்டு பேருமே நமக்கு இரண்டு கண்கள் போன்றவர்கள். எனவே நமது அன்றாட வாழ்க்கையிலே இந்த ரெண்டு பேரையும் நாம் விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாது. ஒரு கையிலே இயேசு, இன்னொரு கையிலே அன்னை மரியாள். தாய் மகன், தாய் மகன், மாதா இயேசு கிறிஸ்து. எனவே இந்த இரண்டு பேரை நாம் பற்றி கொள்வோம். இந்த இரண்டு பேரினுடைய இந்த வார்த்தைகளை நாம் தியானித்து பிறருக்கு எடுத்து சொல்வோம். வார்த்தையை வாழ்வாக்குவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை நமக்கு எல்லா விதமான அடிமை தலையிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கப் போகிறது, நமக்கு மகிழ்ச்சி தரப்போகிறது, நம்மை ஒரு நிறைவாக மன அமைதியை தரப்போகிறது இந்த வார் வார்த்தை என்ற உணர்வோடு நாம் தொடர்ந்து இந்த வார்த்தையை தியானிப்போம். ஆமேன்.